நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக இழப்புகளுக்கு மத்தியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்க இடத்த யாராவது அபகரிச்சுக்கிட்டாங்களா? நீங்க இருந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் ஆனதுனால ரொம்ப மன வருத்தத்துல இருக்கீங்களா? ச்சே, நான் அந்த இடத்துல இருந்தா ரொம்ப பெஸ்டா இருந்திருக்கும், நான் இந்த இந்த இடத்துல இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், இந்த வேலையில இருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த ஜாப் எனக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த வீட்டுல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய இழப்புகளுக்கு மத்தியில எல்லாவற்றையும் விட்டதுனால திரும்பி அதை பெற்றுக்கொள்ள முடியாம ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லுகிறது, நான் உங்களை விலக்கி இருந்த ஸ்தலத்துக்கே உங்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு உங்களை கர்த்தர் திரும்பி வர பண்ணுவார். எதெல்லாம் எந்த இடத்தை விட்டு நீங்க இடம் பெயர்ந்து போனீங்களோ, எது உங்களுக்கு சந்தோஷமான இடமா இருந்துச்சு அந்த இடத்துல இருந்து சில நேரங்கள்ல நீங்க எடுத்திருக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அல்லது தள்ளி வைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். உங்க வேலையில கூட உங்களை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. சில நேரங்களில தேவனே இந்த காரியங்களை அனுமதிப்பார். நம்முடைய காரியங்களினால, நம்ம செஞ்ச தவறுகளினால, நம்ம செஞ்ச பொல்லாங்கினால தேவன் சில ஆசீர்வாதங்களை எடுத்திருப்பார். அப்போ அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும், ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி செஞ்சீங்கன்னு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இல்ல மகனே, இல்ல மகளே, நான் உன் பாவங்களை மன்னித்து நீ எந்த இடத்துல இருந்து நீ பிடுங்கப்பட்டாயோ, எந்த இடத்துல இருந்து உன்னை தூக்கி எறிந்தார்களோ, எந்த இடத்துல இருந்து நீ நிராகரிக்கப்பட்டாயோ அதே இடத்துக்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் இழந்து போன எல்லாவற்றுக்கும் நேராக உங்களை திரும்பி வர பண்ணுவார். நீங்கள் இந்த நாளில் அநேக காரியங்களை திருப்பிக் கொள்வீர்கள், அநேக காரியங்களை திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். போன இடத்துல இருந்து உங்களுக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டதோ அத்தனை ஆசீர்வாதங்களையும் இப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்கு வர பண்ணுவார். நீங்க மனம் திரும்ப வேண்டும். தேவன் அருவருக்கக்கூடிய எங்கள் ஏதாவது உங்களிடத்துல இருக்குதா? அருவருக்கக்கூடிய விஷயம், காரியம் ஏதாவது இருக்குதா? அதெல்லாம் நீங்க தூக்கி எரிஞ்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ணுவார். இழந்து போன சந்தோஷத்துக்கு திரும்பி வர பண்ணுவார். இழந்து போன ஆசீர்வாதத்துக்கு திரும்ப வர பண்ணுவார். இழந்து போன வேலைக்கு திரும்பி வர பண்ணுவார். இழந்து போன சுகத்துக்கு திரும்பி வர பண்ணுவார். இழந்து போன எல்லா நன்மைக்கும் திரும்பி வர பண்ணுவார். எந்தெந்த பணங்கள் எல்லாம் உங்களை விட்டு போனதோ அதை திருப்பி கொண்டு வருவார். எந்த இடங்கள் உங்களை விட்டு போனதோ அதை கர்த்தர் திருப்பி கொண்டு வர பண்ணுவார். இன்னைக்கு எல்லாம் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவார் ஆண்டவர். நீங்க மனம் திரும்பும் பொழுது, நீங்க கர்த்தரை பிடித்துக் கொள்ளும் பொழுது, தேவனுக்கு பிரியமாக நீங்கள் வாழும் பொழுது, நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்பி வர பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு சந்தோஷமா செல்லுங்கள். இந்த நாள் உங்களுக்கு எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்கிற நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.